எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு டிராக்டர்கள் சேல்ஸ் வந்துருக்குங்க. ஒன்று நியூ ஹோலண்ட் 3230ங்க, மற்றொன்று நியூ ஹோலண்ட் 4710 XL சீரிஸுங்க. இரண்டு டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த நியூ ஹோலண்ட் 4710 XL இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. ஸ்டேரிங் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, clutch dual clutch, brake oil பிரேக்குங்க. PTO 740 540ன்னு உங்களுக்கு 7 டைப் ஆஃப் PTO option இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு பேலர் ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்க வேண்டிய வண்டி வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. 47 HP கேட்டகிரிங்க. வண்டியில் புக்கு இன்சூரன்ஸு வந்து இப்போ அவைலபிள் இல்லைங்க. வேணால் நீங்கள் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். லோனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது. லோனும் உங்களுக்கு வாங்கி தரோம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 10 பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் அடிச்சும் கிடையாது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,80,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஹோலாண்ட் 3230ங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 HP கேட்டுக்கிறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் உங்களுக்கு புக்கு கண்டிஷன் உங்களுக்கு book, insurance, tax, HP cancel எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல் டேக்ஸ் எல்லாமே கட்டுருங்க. புக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்குங்க. லோன் ஆப்ஷன் வேணாலும் இருக்குங்க. அந்த நியூ ஹோலாண்ட் 3230க்கு ஃபுல் லோனும் நாமும் வாங்கி கொடுக்கலாங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஊக்குப்பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குது. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. உங்களுக்கு ரூட்டு மறிச்சு யூஸ் பண்ணுறதுக்கு 36 பிளேடு ரொட்டவேட்ரு, எல்லாத்துக்கும் கல்டிவேட்டர், கேஜி வீல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்க அந்த நியூ ஹோலாண்ட் 3230 2018 19 ரிஜிஸ்ட்ரேஷன். அந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.